அனுகூலமா இல்லாத சூழ்நிலாம் வருது. அந்த நேரத்தெல்லாம் நம்ம தப்பிக்கப்படுறோம் பார்த்தீங்களா? அப்ப நீங்களே சொல்லுவீங்க, இங்க உண்மை யாரோ சொல்லுவாங்களே, ஈரறையில் உயிர் தப்பினோம் அப்படி சொல்லுவாங்க ஆக்சிடென்ட் ஆகும்போது. நான் மதுரையில இருந்து அந்த திருத்தங்கல் சிவகாசி பக்கத்துல ஒரு ஹால் பிரதிஷ்டை பண்றாங்க, அங்க போறேன். அப்ப திருமங்கலத்துல இறங்கி அங்க இருந்து தான் வண்டி பிடிக்கணும். பஸ் போகுது, குடு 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 குடுன்னு ஓடி போய் பஸ்ல ஏறணும் பாருங்க. ஃப்ரண்ட்ல பேக் சீட்ல பேக்ல இருக்கிறதான அந்த வாசல்ல ஏறாம ஃப்ரண்ட்ல வாசல் இருந்துச்சு, அந்த வாசல்ல ஏறினேன். வண்டி கிளம்பிடுச்சு. ஓடி போய் ஏறினும் போது வேஸ்ட் இல்லையா, கட்டுன்னு இருக்கும் போது காலை டமக்குன்னு தூக்க முடியல, மடக்கிடுச்சு. படிக்கட்டுல வைக்கிறது போல கீழே வச்சுட்டேன், அப்படியே விழுந்துட்டேன். இந்த பைபிள் தான் வச்சிருக்கிறேன், மாட்டிருக்கிறேன். ரெண்டு வீல் வருது, பேக் வீல், அதுக்குள்ள இருக்கிற என்னை யாரோ இப்படி சோல்ற புடிச்சு தரக்கிற வெளியே இழுத்தாங்க. இந்த பட்டனெல்லாம் தெரிச்சு போச்சு, வெளியே வந்துட்டேன். இந்த பைபிள் நான் வெளியே வந்தேன், என்னுடைய மேல பேக் மாதிரி மாட்டி இந்த மாதிரி பேக் டயர்ல மாட்டுது, டயர் ஏறி போகுது பைபிள் மேல. என் கண்ணால பார்த்தேன் நான், யார் என்னை இழுத்தாங்கன்னு தெரிய தெரியாது. அந்த டிரைவர், அந்த கண்டக்டர் வெளியே எட்டி எல்லா ஜனங்களும் எட்டி பாக்குறாங்க. பஸ்ஸுக்காரன் நிறுத்திட்டான். கண்டக்டர் சொல்றான், யோ சாமியாரே அறிவு இருக்கா அப்படி கேட்டான். லூசு மாதிரி வந்து ஃபுட்பால் அடிக்கணும், நின்ன பேர் ஏரியா அப்படின்னு கேவலமா திட்டான். நான் எழுதி பேக் எடுத்துட்டு எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு போய் ஓரமா நின்றுட்டு அந்த பஸ்ல நிறைய பேர் நிக்கிறாங்க. அந்த திருமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல ஜேஜன்னு நிப்பாங்க, எல்லாரும் என்ன பாக்குறாங்க. அசிங்கமா போச்சு. அப்படி போய் ஓரமா ஒளிஞ்சு நின்று ரெண்டு பஸ் போன பேர் மூணாவது பஸ்ல போய் ஏறி காலியா. சில நேரங்கள்ல தேவன் நமக்கு சகாயம் பண்றாரு. யாரு பண்றா எப்படி பண்றான்னு கூட தெரியாது. கொஞ்சம் மிஸ் ஆன உயிர் போயிருக்கும், ஒரு நிமிஷம் யார் இழுத்து விட்டான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பட்டனெல்லாம் எப்படி கழண்டி போச்சு, பிஞ்சிட்டு போயிடுச்சு. யார் என்னை இழுத்திருப்பா? ஒரு ஆளு கூட இல்லையே. இந்த பட்டனெல்லாம் பிஞ்சு போற அளவுக்கு நம்மளை இழுத்தாங்களே, கண்டிப்பா யாராவது தேவதூதரா இருக்கணும், இல்ல தேவனா இருக்கலாம். யாரு இழுத்தாங்கன்னு தெரியும், பரலோகம் போய் தான் கேட்கணும்.